நம்ம வந்து நொறுக்கு தீனின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வேர்க்கடலை, பட்டாணி, அப்புறம் வந்து உப்பு கடலைலாம் சாப்பிட்றோம்ல, இந்த மாதிரி சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் வந்து என்ன தெரியுமா, இந்த பட்டாணி, உப்பு கடலை இதெல்லாம் பார்த்திங்கன்னா உஷ்ணம், பச்சை பட்டாணி இதெல்லாம் ரொம்ப உஷ்ணம் நிறைந்த உணவுகள். அதனால் வந்து இதெல்லாம் மனிதர்களுடைய உணவா அப்படிங்கிறது சந்தேகத்துக்குரியது. நம்ம வந்து இப்போ இந்த அதாவது என்னென்னா இது வந்து நொறுக்கு தீனிங்கிற பேரில், சத்தான நொறுக்கு தீனிங்கிற பேரில் நம்ம இதை சாப்பிட்றோம்ல, அப்படின்னு ஒன்றும் கிடையாது. நொறுக்கு தீனி, அப்புறம் உணவு, மதிய உணவு, காலை உணவு, மதிய உணவு அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. மனிதர்கள் என்ன இந்த மாதிரி பிரித்து வச்சுருக்காங்க. காலை உணவுனா இட்லி, மதிய உணவுனா சோறு, நொறுக்கு தீனினா ஸ்நாக்ஸ்னால் இது, இந்த மாதிரி பட்டாணி, இந்த மாதிரி வேர்க்கடலை அல்லது பஜ்ஜி, இந்த மாதிரி உணவுகளை பிரித்து வச்சுருக்காங்க. அந்த மாதிரிலாம் ஒன்றுமே கிடையாது. இப்போ ஒரு ஆடு இருக்குது, மாடு இருக்குது, அதுக்கு வந்து இது டிஃபன் அப்படின்னு ஏதாவது காலை உணவு அப்படின்னு சொல்லி அதுக்குன்னு ஒரு உணவு வச்சுருக்கா. அது மூணு வேளையும் எல்லா நேரமும் அது ஒரே உணவு தான் சாப்பிடுது. அது சாப்பிடக்கூடிய உணவை அது எப்போவுமே சாப்பிடுது. காலையிலையும் சாப்பிடும், காலையிலையும் ஒரு உணவை தான் சாப்பிடுது, அதே உணவை அது மத்தியானமும் சாப்பிடும், இரவும் சாப்பிடும். அப்போ தனித்தனி இது நொறுக்கு தீனி, அந்த உணவு, காலை உணவு, மதிய உணவு அப்படின்னு நம்ம வந்து வகை வகையாக பிரித்து வச்சுருக்கோம்ல, இதுவே வந்து ஒரு மூட நம்பிக்கை தான். அதனால் வந்து காலையில் தான் சாப்பிட்ணும், மத்தியானம் தான் சாப்பிட்ணும், நைட்டு தான் சாப்பிட்ணும், எல்லாமே மூட நம்பிக்கை தான். அப்படி அது செயற்கையான உணவில் தான், நம்ம செயற்கையான உணவுகளில் தான் இந்த மாதிரியான நடைமுறை. ஆனால் மனிதர்களுக்கான உணவுன்னு ஒன்று இருக்குல்ல, மனிதர்களுக்கான நோய்களை தராத ஆரோக்கியத்தை தருகிற உணவுகள் அப்படின்னு வரும்போது இதெல்லாம் நொறுக்கு தீனி, காலை உணவு, மதிய உணவு அப்படி எதுவுமே கிடையாது. மனிதர்களுக்கான உணவு அப்படின்னு வரும்போது, ஆரோக்கியத்தை தருகிற உணவு அப்படின்னு வரும்போது நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுக்கு ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணுமா, நொறுக்கு தீனி சாப்பிடணுமா, அந்த இடத்துல எதை வச்சிடணும், வெண்டைக்காய் வச்சிடணும். வெண்டைக்காய் சாப்பிடுங்க, அது மாதிரி கோவக்காய் சாப்பிடுங்க. நொறுக்கு தீனிங்கிற பேரில் ஸ்நாக்ஸ் சாப்பிடணும், எதையா சாப்பிடணும்னு தோணும்போது எப்பவும் சரி இதுதான், ஸ்நாக்ஸும் சரி மதிய உணவும் சரி இந்த மாதிரி தான் சாப்பிட பழகணும். அது ஸ்நாக்ஸாக இருந்தாலும் இது மாதிரி இப்போ சுரைக்காய் இருக்குது, அதை வந்து என்ன பண்ணணும், சின்ன சின்ன பீஸாக வெட்டி மேலே உள்ள தோலெல்லாம் எடுத்துகிட்டு அதை சாப்பிடணும். ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி காலை உணவு அப்படி எதுவுமே கிடையாது. நாம் சாப்பிடக்கூடியது எது, காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், பயிர்களை விட்டுருங்க, காய்கறிகள், பழங்கள், இதுதான் பெரும்பாலும் இடம் பெறும். நம்ம வந்து குரங்காக இருக்கும்போது நம்ம என்ன சாப்பிட்டோம், நம்ம குரங்குலேருந்து தானே வந்தோம். அப்போ நம்ம என்ன சாப்பிட்டோமோ அதுதான் நாம் இப்போவும் சாப்பிடணும். அப்போல்லாம் நம்ம என்ன பட்டாணியெல்லாம் எடுத்து சாப்பிட்ருப்போமா, அல்லது உப்புக்கடலை சாப்பிட்ருப்போமா, அல்லது வந்து எள்ளெல்லாம் சாப்பிட்ருப்போமா? சாப்பிட்ருக்க மாட்டோம்ல. அரிசி சாப்பிட்ருப்போமா? சாப்பிட்ருக்க மாட்டோம். அப்போ நம்ம என்னத்தை சாப்பிட்ருப்போம் அப்படின்னா, அப்போ நம்ம மாமிசமும் சாப்பிட்ருக்க மாட்டோம். மாமிசத்தை அரைக்க முடியாது. நம்ம அரைச்சாதான் எதுவுமே அரைச்சி அரைச்சி தான் உள்ளே விழுங்கணும். அரைக்காமல் நம்ம எதையுமே விழுங்கவே மாட்டோம். மாமிசத்தை நீங்கள் அரைக்க அப்படின்னா நம்ம வந்து குரங்கா இருக்கும்போது மாமிசம் சாப்பிட்ருக்க மாட்டோம். அப்போ எதை சாப்பிட்ருப்போம்? நம்ம குரங்குகளாக காடுகளில் வாழ்ந்த பொழுது இந்த மாதிரி காய்கறிகளையும் பழங்களையும் சாப்பிட்ருப்போம். நம்மளுக்கு ஒரு பச்சை பட்டாணியோ அல்லது வந்து உப்பு கடலையோ, உப்பு கடலை இந்த மாதிரியான இதெல்லாம் நமக்கு கிடைக்கவே கிடைக்கும். கொண்ட கடலைங்கிறது எங்கே கிடச்சிருக்கும்? நம்ம குரங்கா இருக்கும்போது கொண்ட கடலை. அப்போ இதெல்லாம் நமது உணவே கிடையாதுங்கிறது தான் என்னுடைய கருத்து. இந்த மாதிரி உப்பு கடலை, பட்டாணி இதெல்லாம் சாப்பிட்டா என்ன ஆகும்னா ரொம்ப உஷ்ணம் நிறைந்தது. இது வந்து மூட்டு வலி வருவதற்கு வழிவகுக்கும்னு நான் சொல்கிறேன், எனது அனுபவத்தில் நான் சொல்கிறேன்.
நான் என்ன பண்ணுறேன், இது நவதானியங்கள் இந்த மாதிரியான இதெல்லாம் ஊற வச்சு கொண்டக்கடலையெல்லாம் சூப்பர் மார்க்கெட்டில் போய் வாங்கி, பச்சை பட்டாணியெல்லாம் வாங்கி, அப்புறம் இன்னும் நிறைய பயிர்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் வாங்கி ஊற வச்சு அவிச்சு சாப்பிட்டப்போ என்னாச்சு அப்படின்னா உஷ்ணம் அதிகமாகி மூட்டு வலி வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போது உடல் உஷ்ணத்தை தணிக்கும் விதமாக பழையபடி இந்த காய்கறிகளெல்லாம் சாப்பிடும்போது தான் அந்த மூட்டு வலியெல்லாம் சரியாது. உடல் அப்படின்னா உஷ்ணம் தான் அனைத்து விதமான நோய்களுக்கும் காரணம். அப்போ மூட்டு வலிக்கும் எது காரணம்? இந்த மாதிரி உஷ்ணம் நிறைந்த உணவுகள் தான் காரணமாக இருக்குது. சிலருக்கு கோழிக்கறிலாம் சாப்பிட்டா கால் மூட்டுகளில் வலி அதிகமாகிடும். கீழ்வாதம்னு சொல்லுவாங்க, அது பேர் கீழ்வாதம். அது மாதிரி கணுக்கால் மூட்டுகளில் பிரச்சனை வரும். அது காரணம் என்னது? கோழிக்கறி வந்து அது உஷ்ணம் நிறைந்த உணவு, அளவுக்கு அதிகமான உஷ்ணத்தை தரக்கூடிய உணவு. அப்போ அவங்க வந்து எப்போவுமே அதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. அந்த வகையில் நம்ம வந்து இதெல்லாம் சந்தேகத்திற்குரிய உணவுகள் தான் இது. இந்த பச்சை பட்டாணி, கொண்டக்கடலை, இப்போ இதெல்லாம் பார்த்திங்கன்னா உப்பு கடலை, இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சந்தேகத்திற்குரிய உணவு. வேர்க்கடலை கூட சந்தேகத்திற்குரிய உணவு தான். நம்ம உணவு எது? எளிதாக நமக்கு கிடைக்கக்கூடிய உணவு எது? இப்போ எளிதாகனா காய்கறிகள், பழங்கள் தான். இதுதான் எளிதான உணவு. அப்போ இந்த உணவுகளை தான் நம்ம என்ன பண்ணணும்? காலையில் இருந்தாலும் சரி, இரவாக இருந்தாலும் சரி, நொறுக்கு தீனி அப்படிலாம் எதுவுமே கிடையாது. உனக்கு ஏதாவது நொறுக்கு தீனி திங்கிற மாதிரி இருக்கா, ஒரு வெண்டைக்காய் கடிச்சு சாப்பிடுங்க. ஒரு கோவக்காய் வந்து பிஞ்சு கோவக்காய் சாப்பிட்டீங்கன்னா வெள்ளரிக்காய் மாதிரி இருக்கும், அவ்வளோ சுவையாக இருக்கும். நொறுக்கு தீனி சாப்பிடுவேன் நான் அப்படியெல்லாம் அந்த வழக்க காலையில் டிஃபன் அப்படி எதுவுமே கிடையாது. பசிச்சா நீங்கள் சாப்பிடக்கூடிய ஒரே உணவு எது? இந்த மாதிரி வெண்டைக்காய், கோவக்காய், தக்காளி பழம். இந்த மாதிரி தக்காளி பழம் பசிச்சா தக்காளி பழம் சாப்பிடுங்க, பச்சையாக சாப்பிடுங்க. அதே நேரத்தில் நைட்டு ஒரு சாயந்தரம் வந்து சாப்பிடுவதை நிறுத்திடலாம். இருட்டிடுச்சா அப்புறம் சாப்பிட்றதை நிறுத்திடுங்க. இருட்ட ஆரம்பிச்சிருச்சு 6:30க்கு பிறகு சாப்பிட்றத நிறுத்திடுங்க. சாயந்தரமாக அந்த இதெல்லாம் ரொம்ப குளிர்ச்சியான உணவு, பச்சையாக சாப்பிட்றது. இதை வந்து சாயந்தரம் 4 மணிக்கு பிறகு சாப்பிட்றது நிறுத்திடலாம். இந்த மாதிரி ரொம்ப குளிர்ச்சியான உணவு அப்படின்னு காய்கறிகள் எதுவுமே கிடையாது. இப்போ எல்லா உணவும் எல்லா நேரத்துலையும் சாப்பிடலாம். நீங்கள் வெள்ளரிக்காவும் குளிர்ச்சியானது தான், அதை எல்லா நேரத்துலையும் சாப்பிடலாம். சாயந்தரம் 6 மணிக்கும் சாப்பிடலாம். ஏன்னா இருட்டின பிறகு எதுவும் உணவு சாப்பிடாமல் இருக்க பழகிக்கணும். அதனால் இருட்டுறதுக்குள்ளே நீங்கள் எல்லா உணவையும் எல்லா நேரத்துலையும் சாப்பிடலாம். இப்போ ஆடு இருக்குது, மாடு இருக்குது, அது காலை உணவு மதிய உணவுன்னு எதையும் பிரித்து வைக்கல. நொறுக்கு தீனி அப்படின்னு எதையுமே பிரித்து வைக்கல. ஆடோ மாடோ எந்த ஒரு உயிரினமும் சரி, அவைகள் உண்ணுகிற உணவை அனைத்து நேரமுமே உண்ணுகிறது, எல்லா நேரமும் உண்ணுது. அப்படி இருக்கும்போது நாம் வந்து உணவு உண்பது பகலில் மட்டும்தான். அப்படி இருக்கும்போது நாம் உண்ணுகிற எந்த ஒரு உணவையும் எல்லா நேரத்துலையும் சாப்பிடலாம். இது நொறுக்கு தீனி அப்படின்னு இதை யாராவது டிஃபனுக்கு சாப்பிடுவாங்களா? இதை யாராவது லஞ்சுன்னு சொல்லிட்டு சாப்பிடுவாங்க. ஆனால் இதை நம்ம நொறுக்கு தீனின்னு வச்சுருக்கோம். அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லை. இதெல்லாம் செயற்கையானதில் தான் இவ்வளோ ஏற்றத்தாழ்வு, இவ்வளோ வேற்றுமைகள்லாம் எங்கே வருது, பாரபட்சம்லாம் எங்கே வருது? செயற்கையான உணவுகளில் தான் வருது. இயற்கையான உணவுகள் எல்லாமே எல்லா நேரமும் சாப்பிடக்கூடிய ஒரு சமத்துவம் வாய்ந்த தன்மை வந்து இயற்கை உணவுகளில் இருக்குது. அது மாதிரி ஏற்றத்தாழ்வு கூட உணவுகளில் ஏற்றத்தாழ்வு எது கற்பிக்குது? பிரியாணிங்கிறது பணக்காரங்களுடைய உணவு, மாமிசங்கிறது பணக்காரர்களின் உணவு. பணம் இருந்தால் தான் மாமிசம் சாப்பிட முடியும், வேலை வேலைக்கு அந்த மாதிரிலாம் இருக்குல்ல. எந்த அளவுக்கு பணம் இருக்கோ அந்த அளவுக்கு தான் அவங்க நல்ல பணம் இருந்தால் டெய்லி சாப்பிடுவாங்க மாமிசம், மீனெல்லாம் மூட்டை அதுன்னு பெரிய டெய்லி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி இந்த செயற்கையான உணவுகள் தான் ஏற்றத்தாழ்வுகளை உருவாக்குகிறது. இந்த பணக்காரங்களுக்கான உணவு, ஏழைகளுக்கான உணவு, நடுத்தர வர்க்கத்திற்கான உணவுகள்லாம் இந்த செயற்கையான உணவு தான். இதுவே நான் வந்து இது இப்போ இது நான் உப்புக்கடலை பட்டாணியை கொடுக்குறேன். நானே ரொம்ப பணம் வச்சுருந்தேன்னா என்ன பண்ணுவேன்? பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, பிஸ்தா இதை காமிச்சிருப்பேன். அது பணக்கார ரொம்ப பணக்காரர்களின் உணவு. எது? பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, பிஸ்தாலாம் ரொம்ப பணக்காரர்களின் உணவு. இது வந்து மிடில் கிளாஸிலோட உணவு. எது? இந்த உப்புக்கடலை, கொண்டக்கடலை, வேர்க்கடலைலாம் மிடில் கிளாஸு. ஏழைகளுக்கு அது கூட கிடையாது. அப்போ இதெல்லாம் ஆனால் வந்து நீங்கள் வெண்டைக்காய், கத்திரிக்காய், தக்காளி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய், கோவக்காய், வெள்ளரிக்காய், இதெல்லாம் வந்து எல்லாருக்குமான உணவு. எல்லோருக்குமே இது நன்மை தான் தரும். நீங்கள் வந்து இப்போ இது வந்து கொண்டக்கடலை, உப்புக்கடலை, இது வந்து மிடில் கிளாஸு, அதுவே பாதாம் முந்திரி, அது வந்து பணக்காரங்க. ஆனால் அது ஆரோக்கியத்தை தரும்னு சொல்ல முடியுமா உறுதியாக? நல்லதுன்னு சொல்கிறாங்க, ஆனால் அது வந்து உண்மையாக சொல்ல முடியாது. ஆனால் நீங்கள் இந்த வெண்டைக்காய் கோவக்காய் இருக்குல்ல, எல்லாருமே சாப்பிட்டா, யார் சாப்பிட்டாலும் இது நன்மை தரும். வெண்டைக்காய் கோவக்காய்லாம் என்ன பண்ணும்? குடலில் உள்ள புண்களை ஆற்றும். புண்ணு இருக்கும், புண்ணு குணமாயிடும், மலச்சிக்கல் சரியாகும். அதனால் எப்போ நீங்கள் வந்து நொறுக்கு தீனி அப்படியெல்லாம் எதுவுமே இல்லாமல் எல்லா நேரத்துலையும் பசிச்சா இந்த மாதிரி பச்சையாக சாப்பிட பழகுங்க. பச்சையாக சாப்பிட்டீங்கன்னா அது அனைவருக்குமே, ஆரோக்கியங்கிறது அனைவருக்குமே தேவை. ஆரோக்கியங்கிறது பணக்காரங்களுக்கும் தேவை, ஏழைகளுக்கும் தேவை, கோடீஸ்வரனுக்கும் தேவை. அதனால் இதை சாப்பிட்டா மட்டும்தான், கோடீஸ்வரராக இருந்தாலும் நீ இதை சாப்பிட்டா மட்டும்தான் உனக்கு ஆரோக்கியம் கிடைக்கும் தவிர, நீ கோடீஸ்வரங்கிறதுக்காக நீ பாதாமோ முந்திரியோ சாப்பிட்டா அது உனக்கு ஆரோக்கியத்தை தருங்கிறது ஒன்றும் உத்தரவாதம் கிடையாது. அதனால் அல்லது வந்து நீ இப்போ கோடீஸ்வரனால விலை உயர்ந்த உணவுகளை சாப்பிடுவதால் அது உனக்கு நீ வந்து மாமிசம் தான் சாப்பிடுவேன், நான் பணக்காரன் டெய்லி மாமிசம் சாப்பிடுவேன், அதனால் உனக்கு அது ஒன்றும் ஆரோக்கியத்தை தராது. ஆனால் நீ உனக்கு ஆரோக்கியம் வேணும்னா நீ இறங்கி வரணும். இந்த மாதிரி கோவக்காய் சாப்பிட்ணும், பச்சையாக சாப்பிட்ணும், வெண்டைக்காவை பச்சையாக சாப்பிட்ணும், பரங்கிக்காவை பச்சையாக சாப்பிட்ணும். இந்த மாதிரி சுரைக்காவை தோலெல்லாம் உரித்து துண்டு துண்டாக நறுக்கி அதை நீ சாப்பிடு. பசிக்கும் போது பச்சையாக சாப்பிடு. பச்சையாக சாப்பிடும்போது என்ன ஆகும்? குடலில் உள்ள புண்ணுகள்லாம் குணமாகி மலச்சிக்கல்ங்கிறதே இருக்காது. இந்த வெண்டைக்காயெல்லாம் சாப்பிட்டாக்கா செரிமான குறைபாடுங்கிறதே இருக்காது, உடல் பருமன் குறைஞ்சி போயிடும். எப்போல்லாம் பசிக்குதோ இந்த மாதிரி தான் சாப்பிடணும். எக்காரணம் கொண்டும் சோறு கொஞ்சம், சோறு பாதி இது பாதி சாப்பிடக்கூடாது. இதுக்கு அதுக்கும் சண்டை, எதிரி. இந்த சோறெல்லாம் பிரியாணி தோசை இதெல்லாம் வந்து இந்த பச்சை உணவுகளுக்கு எதிரி. அதனால் அதை சாப்பிட்டுட்டு இதை சாப்பிடவே முடியாது. இதை மட்டும் தனியாக சாப்பிட வேண்டும். இதை மட்டும்தான் சாப்பிடணும். நீ அந்த சோறெல்லாம் இதுக்குள்ளே உனது உணவுகளில் கொண்டு வரவே கூடாது. கொண்டு வந்தீங்கன்னா உங்களால் இதை சாப்பிட முடியாது. இது வந்து உங்களுக்கு பெருசாக தெரியாது. இதை மட்டுமே சாப்பிடும்போது தான் உங்களுக்கு இது பெருசாக தெரியும். நீங்கள் சோத்தையும் சாப்பிட்டுட்டு இதுலேயும் கொஞ்சம் சாப்பிட்லான்னா சாப்பிட முடியாது. அந்த இதை மட்டுமே சாப்பிட்டா தான் இது உங்களுக்கு ஆச்சரியமாக தெரியும். இதோடைய பலன்களையும் உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். சோறு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து ஒருத்தன்ட்ட கெட்ட பண்பும் இருக்குது, நல்ல பண்பும் இருக்குன்னா எப்படி இருக்கும்? இருக்காதுல்ல. ஒன்று நல்ல பண்புகளை மட்டுமே கடைபிடி, கெட்ட பண்புகளை கடைபிடித்தால் நல்ல பண்புகள் உங்ககிட்ட இருக்காது. அதுபோல் தான் இது நல்ல உணவுகள், அது கெட்ட உணவுகள். நல்லது கெட்டதும் ரெண்டும் ஒன்றா சேராது. அந்த வகையில் வந்து இனிமேல் வந்து காலை உணவாக இருந்தாலும் மதிய உணவாக இருந்தாலும் சரி, நொறுக்கு தீனியாக இருந்தாலும் நாம் சாப்பிடக்கூடிய உணவு எது? இந்த உணவாக தான் இருக்கணும். இந்த சுரைக்காய், வெள்ளரிக்காய், வெண்டைக்காய், தக்காளி, அப்புறம் மாங்காய், பீர்க்கங்காய், இந்த மாதிரி நிறைய உணவுகள் இருக்குது. நாம் சாப்பிட வேண்டிய காய்கறிகள், பழங்கள். ரொம்ப இந்த பச்சை பட்டாணி இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப டீப்பான உணவு. இது எங்கே எப்படி உற்பத்தி பண்ணி நம்மளால் இப்போ வெண்டைக்காய், கத்திரிக்காய் இதெல்லாம் வந்து செடியில் வருது, நம்மளால் ஓரளவுக்கு சொல்ல முடியும். ரொம்ப வெளிப்படையான உணவுகள். நீ வந்து ஒரு கொண்டக்கடலை எப்படி வருது, அல்லது வந்து ஒரு பட்டாணி எப்படி வருது, ரொம்ப ரகசியமான உணவுகள். இது வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல கண்டுபிடிச்சி மனிதர்கள் அதை வந்து பரவலாக்கியிருப்பாங்களே தவிர, பரவலாக்கியிருப்பாங்க. அது மனிதர்களின் உணவா என்பது சந்தேகம்தான். எனக்கு அந்த சந்தேகம் இப்போ வருது. அதை சாப்பிட்லான்னு நான் நினச்சேன். ஆனால் அது வந்து சமீபத்தில் சாப்பிடும்போது ரொம்ப உஷ்ணத்தையும் மூட்டு வலியையும் தந்துச்சு. இது நாள் வரைக்கும் நான் எந்த கொண்டக்கடலையும் வேர்க்கடலையும் சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன். அதனால் எந்த நன்மையும் எனக்கு ஏற்பட்டதாக தெரியல. ஆனால் சமீபத்தில் இந்த வெண்டைக்காவையும் இந்த கோவக்காயும் சாப்பிட்டப்ப எனக்கு நிறைய நன்மைகள் ஏற்பட்டதை நான் உணர்ந்தேன். குடலில் இருக்கிற புண்ணெல்லாம் கூட சரியான மாதிரி நான் உணர்ந்தேன்.
அது மாதிரி வருடங்களாக நான் என்ன பண்ணேன், இந்த மாதிரி கொண்டக்கடலை, உப்பு கடலை, வேர்க்கடலை எல்லாம் நான் சாப்பிட்டு தான் வந்தேன். ஊற வச்சும் சாப்பிட்டாச்சு, வறுத்தும் சாப்பிட்டாச்சு, அவிச்சும் சாப்பிட்டாச்சு. ஆனால் இதனால் நன்மைகள் ஏற்பட்டதாக இருந்து இதில் இவ்வளோ சத்து இருக்குன்னு சொல்லுவாங்களே தவிர ஒரு பொருளோட நன்மையை நம்ம உடனே உணரவும் செய்யணும். இதில் சத்து இருக்குன்னு சொல்லுவாங்க, ஆனால் அதனால் ஏற்பட்ட நன்மையை நம்மளால் உணர முடியணும். உணர்ந்து யாராவது சொல்லியிருக்காங்களா இதனால் இந்த மாதிரி நீங்கள் வந்து இதை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அல்சர் சரியாகும்னு எனக்கே யாராவது சொல்லியிருக்காங்களா? இந்த மாதிரி உப்பு கடலையெல்லாம் சாப்பிட்டா, பட்டாணி சாப்பிட்டா உங்களுக்கு அல்சர் சரியாயிரும், அல்லது வேர்க்கடலையை வந்து வேர்க்கடலை சாப்பிட்டீங்க அப்போ அல்சர் சரியாகும்னு யாராவது சொல்லியிருப்பாங்களா? சொல்லியிருக்க மாட்டாங்க. இது நல்லதுன்னு மட்டும் சொல்லுவாங்க, இதில் அதெல்லாம் இருக்குதுன்னு சொல்லுவாங்க தவிர அதனால் ஏற்பட்ட நன்மை யாராவது சொல்லியிருக்காங்களா? சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆனால் அதே நேரத்தில் நான் இந்த மாதிரி அதெல்லாம் சாப்பிட்றதை நிறுத்திட்டு, அந்த வேர்க்கடலை, பட்டாணி, உப்பு கடலைலாம் சாப்பிட நிறுத்திட்டு இந்த வெண்டைக்காய், கோவக்காய் எல்லாம் நான் எப்போல்லாம் நொறுக்கு தீனி மாதிரி எப்போல்லாம் பசிக்குதோ அப்போல்லாம் நான் இதை சாப்பிட ஆரம்பித்தேன். இது மாதிரி தக்காளி பழத்தை சாப்பிட ஆரம்பித்தேன், வெள்ளரிக்காய் சாப்பிட ஆரம்பித்தேன். என்ன ஆகுது அப்படின்னா செரிமான குறைபாடெல்லாம் சரியாகுது, உடல் பருமன் சரியாகுது. அப்புறம் வந்து அல்சர் கூட அது சரியான மாதிரி, வயிற்று புண்ணு கூட அது சரி செய்த மாதிரி எனக்கு ஒரு தோற்றம், வாய் புண்ணு, அடிநாக்கில் இருக்கிற புண்கள் இதெல்லாம் கூட குணமாவதை நான் உணர்கிறேன். ஆனால் இந்த மாதிரி உப்புகளெல்லாம் சாப்பிட்டப்ப வருஷக்கணக்காக சாப்பிட்டு பார்த்தேன், எதுவுமே நடக்கிறத நான் உணரவே இல்லை. இது எந்த வித முன்னேற்றத்தையும் நம்ம இதனால் ஏற்படுற பலனை நம்மளால் உணரவே முடியல. ஆனால் இது நமக்கு ஓரிரு நாட்கள் சாப்பிட்டப்பவே இதனால் பலனை உணர்கிறோம். அப்படின்னா இதுதான் உணவு, இது கண்டிப்பாக உணவாக நமது உணவாக இருக்க முடியாது. பார்த்தீங்களா? இதெல்லாம் மனுஷங்க எதிர்பார்த்துருக்க முடியும். இதெல்லாம் நமது உணவா, உணவு இல்லையா? உங்களுக்கு கூட கோபம் வரலாம், என்ன இவன் இப்படி சொல்லிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி தான் நான் நினைக்கிறேன். இதெல்லாம் நம்மளாம் வந்து ஒரு குரங்களாக காடுகளில் வாழ்ந்தவர்கள் தான். அப்படி இருக்கும்போது நம்ம கொண்ட கடலை, பட்டாணியெல்லாம் நமது உணவாக பல பல லட்சம் வருஷங்களாக இல்லாமல் தான் இருந்தது. இதெல்லாம் எங்கேயோ கண்டுபிடிச்சி அதை வந்து பெருசுப்படுத்திட்டாங்க. வியாபாரத்துக்காக இதை வந்து பெருசுப்படுத்தியிருப்பாங்க. விற்கலாம், இந்த மாதிரி கொண்ட கடலையும் அல்லது பட்டாணி இதெல்லாம் எடுத்து நல்லா உற்பத்தி பண்ணி வியாபாரம் பண்ணலாம், பணத்தை சம்பாதிப்பதற்காக பணப்பயிர் இதெல்லாம். பணம் வந்த பிறகு மனிதர்களிடம் மனித வாழ்வில் இடம் பிடித்த உணவு அப்படின்னு தான் நம்ம இதை சொல்லணும். அதனால் வந்து இன்றைக்கி வெண்டைக்காங்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப எளிமையான உணவு. இதை போய் யாராவது சாப்பிட்றதுக்கு பகிர்ந்து கொடுக்கும்போது இதை வந்து பெருசாக வேண்டான்னு சொல்லிடுவாங்க. ரொம்ப எளிமையானது தான், உண்மையானதாகவும் இருக்கும். உண்மையை எளிமை உண்மையின் தன்மையே எளிமை தான், அதை கண்டுக்கவே மாட்டாங்க. அப்போ அப்படி இருக்கும்போது அதுதான் அதில் தான் உண்மையே இருக்குது. அப்படி பார்க்கும்போது யாராவது நம்ம வந்து சார் இந்தாங்க கோவக்காய் சாப்பிடுங்கன்னு நம்ம கொடுக்க மாட்டோம். ஆனால் நீங்கள் வந்து ஒரு இட்லி சாப்பிடுங்க, வடை சாப்பிடுங்க, பிரியாணி சாப்பிடுங்க அப்படின்னா அதை மட்டும் அது பெருமையாக இருக்கும், உங்களுக்கு கொடுக்குறதுக்கு பெருமையாக இருக்கும். ரொம்ப பகட்டு, ஒரு பகட்டான உணவு அதெல்லாம். இதில் வந்து ஒரு பகட்டே கிடையாது. அதனால தான் இதை நம்ம கண்டுக்கவே இல்லை. இது தான் நோயை குணப்படுத்துறதுக்கான தன்மை இந்த காய்கறிகள் தான் இருக்குது. காய்கறி இது பகட்டு இதில் இல்லை அப்படிங்க போய் தான் இதெல்லாம் ஒரு பழத்தை கூட கொடுப்போம், ஒரு வாழைப்பழத்தை கூட சார் சாப்பிடுங்க அப்படின்னு நம்ம கொடுப்போம். ஆனால் வாழைப்பழத்தை சாப்பிட்டனால எனக்கு அல்சர் சரியாச்சுது, மலச்சிக்கல் சரியாச்சுன்னு பெருசாக யாரும் சொல்ல மாட்டாங்க. செரிமான குறைபாடு சரியாச்சுது, அப்படின்னு நோய் குணமாச்சுன்னு யாராவது சொல்லியிருக்காங்களா? சொல்லியிருக்க. ஆனால் வந்து காய்கறியை வந்து நம்ம யாருக்கும் கொடுக்குறத பெருமையாக நினைக்க மாட்டோம். நீங்கள் ஒரு அலுவலகத்தில் வேலை பார்க்குறீங்க, அதில் உங்கள் விருந்தினர்களுக்கு வெண்டைக்காய் சாப்பிடுங்கன்னு கொடுப்பீங்களா? கொடுக்க மாட்டீங்க. ஆனால் ஒரு வடையை கொடுப்பீங்க, ஒரு பஜ்ஜி கொடுப்பீங்க, ஒரு டீயை கொடுப்பீங்க, காஃபி கொடுப்பீங்க, பிரியாணி கொடுப்பீங்க, சோறு போடுவீங்க விருந்தினர்களுக்கு கூட. கல்யாண விருந்தில் யாராவது பச்சை வெண்டைக்காயை வைப்பீங்களா? வைக்க மாட்டோம். ஆனால் என்ன வைப்பீங்க? இந்த சோறு வைப்பீங்க, அல்லது வந்து மசாலா வடை வைப்பீங்க, உளுந்த வடை வைப்பீங்க, எல்லாமே வைப்பீங்க. காய்கறி இப்போ இதை வந்து பொரியல் பண்ணி வைப்பாங்களே தவிர பச்சையாக வெண்டைக்காவை நீங்கள் இலையில கூட வைக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு இது மனிதர்களால் கண்டுகொள்ளப்படாத பகட்டு இல்லாத ஒரு உணவு. அப்போ இதில் தான் உண்மையே இருக்குது. இந்த உணவில் தான் உண்மையே இருக்குது, ரகசியமே இருக்குது. இந்த மனிதர்களுக்கான அத்தனை இப்போ நோய்களுக்குமான ரகசியம் இதில் தான் இருக்குது. இதை சாப்பிட்டால் உங்களுக்கு ஆடம்பர முகமே வராது, பேராசைகளே வராது. பெரிய பெரிய ஆசைகள் எல்லாமே ஏன் வருது அப்படின்னா, சோறு சாப்பிட்டா பயங்கர வலிமை வரும், பெருசாக எல்லாத்தையும் சாதிச்சிடலாங்க, அப்போ தான் உங்களுக்கு ஆசைகள் பெருசாகுது. இதை சாப்பிட்டா அப்படிப்பட்ட வலிமை வராது, அப்போ உங்களுக்கு பேராசைகளே வராது. பேராசைகள் உங்களை ஆபத்துகளை நோக்கி அழைத்து செல்லும். இன்றைக்கி வந்து வாகனத்தில் போகிறாங்க, எல்லாம் பேராசை. வாகனத்தில் போகிறது, வெளிநாட்டுக்கு போகிறது, விண்வெளிக்கு போகிறது எல்லாம் பேராசை. காரணம், நீ உப்பு போட்டு செயற்கை உணவுகளை சாப்பிட்றதுனால தான் நீ இந்த மாதிரி விண்வெளிக்கு போகிறது பேராசைகளுக்கு காரணமாக இருக்குது. இதை சாப்பிட்டா உனக்கு பேராசைகளே வராது. நிலையாக ஒரு இடத்துல குடும்பம் அப்படின்னு நிம்மதியாக ஒரு இயற்கையோட ஆடு மாடுகள்லாம் எப்படி ஒரு வாழ்க்கை வாழுது, அப்போ ஒரு பாதுகாப்பான வாழ்க்கை, அங்கே வந்து பிரச்சனைகள் இல்லை. அது மாதிரியான ஒரு வாழ்க்கைக்கு நம்ம போய்டும். அதுக்கு பயந்து தான் இதை வேறு இதை சாப்பிடாம இருக்காங்க. இதெல்லாம் சாப்பிட்டாக்கா இதே முழு நேரமாக சாப்பிட்டா நமக்கு நோய் குணமாயிடும், பேராசைகள் வராமல் போயிடும். சாதாரணமாக பிற உயிர்களைப் போல் வாழ ஆரம்பிச்சிருவோம். பிற உயிர்களுக்கு அப்போ நமக்கு என்ன வித்தியாசம்? இப்போ நம்மளாம் மனிதர்கள், நம்மளாம் விண்வெளிக்கு போகணும், அங்கே போகணும், அப்படி வானத்தில் பறக்கணும், அப்புறம் ஆக்சிடென்ட் ஆகி பல பேர் சாவாங்க, அதை பற்றிலாம் கவலைப்படாத, அதை பற்றி நீ பேசவே பேசாத. காரில் போகணும், அதான் மனிதர்கள், மனிதர்கள்னா சாதாரணமானவங்க கிடையாது. காரில் போகணும், அங்கே போகணும், 10 லட்சம் பேர் சாவுறாங்க, அதெல்லாம் பற்றி நீ பேசாத அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான அதெல்லாம் இது. அப்போ அதற்கு எது இந்த உணவு இதெல்லாம் சாப்பிட்டா உனக்கு காரில் போகணும், பேராசைகளே வராது. ஆனால் ஆரோக்கியம் கிடைக்கும், நோய்களும் வராது. பேராசைகள் வந்ததுனால, ஆபத்தை நோக்கி போனதுனால, ஆபத்தான உணவுகளை சாப்பிட்டனால வந்தது தான் நோய்கள்லாம் காரணம். அதனால் வந்து இது பகட்டில்லாத உணவு. இதில் தான் ரகசியமே இருக்குது. எல்லா பிரச்சனைகளுக்குமான ரகசியம் இந்த பச்சை காய்கறிகளில் தான் இருக்குது, எளிமையில் தான் இருக்குது. உண்மை என்பது எளிமையானது. இது எளிமையான உணவு.